ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா காராமணி காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இந்த காய் பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் வெளியே போயிட்டு வரும்போது கிராமத்தில் ஒரு இடத்துல ஒரு அம்மா விற்றுட்டு இருந்தாங்க. அரை கிலோவே இருபது ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சரின்னு வாங்கியாச்சு. இந்த காய் பொரியல் செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காராமணி காயை சேர்த்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா வேக வைங்க. அதுக்குள்ளே தேங்காய் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சீரகம், அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஃபைனலாக அந்த தேங்காய் மசாலா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த காய்க்கு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய அந்த மசாலாவே அதுதான். அவ்வளோதான், நம்மளுடைய காராமணிக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.